அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா வரகத்து நான் வன்னார்பேட்டையிலேருந்து சாதி பேசுகிறேன் என்னோட கேள்வி என்னென்னா வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு விட்டு அல்லாவை நினைவு கூர்ந்து நினைவு கூறுறதுக்காக இறந்து செல்லுங்கள் அப்படின்னு திருமணக்குறானில் வசனம் இருக்குது அப்போது இந்த வசனத்தை நான் எப்படி புரிஞ்சிக்கணும் இது வந்து பாங்கு தான் பள்ளிக்கு போகணுமா ஏன்னா வந்து நம்ம தௌசி கொள்கையில் எப்படி இருக்குன்னா பாங்குக்கு முன்னாடி பள்ளியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம் ஸோ இதுக்கு வந்து அழைக்கப்பட்டால் நீங்கள் விரைந்து செல்லுங்க தான் இருக்கு இப்போ பாங்கு ஓசை கேட்ட அப்புறம் தான் பள்ளிக்கு செல்லணுமா அது என்ன எதுன்னு சொல்லி மார்க் ரீதியாக பதில் சொல்லுங்க சமணிக்கணும் வண்ணாரப்பேட்டையிலருந்து சாதிக்குன்ற கேட்குறாரு என்ன கேட்குறாருன்னா கேள்வி கேளுங்க அதாவது குரானில் ஒரு வசனம் இருக்குது அவர் சுட்டி காட்டக்கூடிய வசனம் அறுபத்தி ரெண்டாவது சூறாவில் வந்து ஒம்பது பத்து பதினொன்று வசனங்களில் தான் அவர் சுட்டி காட்டுறாரு அதில் என்ன சொல்லப்படுதுன்னா யா ஈழது ஆமன் நம்பிக்கை கொண்ட மக்களே இதா நூதியில் இசலா தி யோ ஜுமா வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு முறை அழைக்கப்படும் என்று சொன்னால் அழைக்கப்படுறேன்னா வாங்க சொல்றது வாங்க சொல்லப்படும் என்று சொன்னால் இல்லா இல்லாதிக்கிறீல்லா அல்லாஹுடைய இருக்கிற அல்லாவை நினைவு கூறுவதற்கு விரைந்து வாருங்கள் வதருள் வியாபாரத்தை விட்டு விடுங்கள் லாலிக்கும் கைருள்ளக்கும் இதுதான் உங்களுக்கு நல்லது சிறந்தது இன்பும் காலமும் நீங்க அறிந்து ஆனால் இதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு அந்த வசனம் ஆரம்பிக்கிறது தொழுகை முடிந்த பிறகு உடனே புறப்பட்டு போய் வேலைவெட்டியே பாருங்க பள்ளியாசல உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க பன் தசூர பூமி பூமி பறந்து திரிந்து ஒவ்வொத்தோகமும் இல்லா அல்லாவுடைய அருளை பணம் காசு நல்லா தேடுங்க அல்லாவே அதிகமா நினைவு கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி கருத்துல அந்த சூரத்தில் சும்மாண்டே ஒரு சூறா இருக்குது அதுல வரக்கூடிய அந்த வசனம் தான் இது அவர் என்ன கேட்கிறார்னா வெள்ளிக்கிழமை வாங்கு சொன்னோன்னா வாங்கன்னு கூப்பிடப்படுது அப்போ அதுக்கு முந்தி போகக்கூடாது வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு வந்து வாங்கு சத்தம் கேட்கறதை காத்துக்கிட்டு இருந்து வள்ளிவாசலில் வாங்க தான் அதுக்கு போகணுமான்னு கேட்குறாரு அப்படி கிடையாது முதல் விஷயம் என்னென்னு கேட்டால் வாங்கு சொன்னால் கண்டிப்பாக வாங்கு சொன்னதுக்கு பிறகு நிற்கக்கூடாது போயிடணும் அது கடைசி எல்லை வாங்கு சொன்னதுக்கு தாண்டி நீங்கள் போகக்கூடாது என்பது கடைசியாக உள்ள ஒரு எல்லை நீங்கள் பாக சொல்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு கூட போகலாம் ரெண்டு மணி நேரத்துக்கு கூட போகலாம் நீங்கள் பள்ளியாசில் உட்காந்துருக்கலாம் அதில் கூட என்ன வருதுன்னு கேட்டால் ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டால் யார் ஒருத்தர் வந்து முதல் நேரத்தில் போய் போய் விடுகிறாரோ அவர் வந்து ஒட்டகம் கொடுத்த குர்பானி கொடுத்த நன்மை அது ரெண்டாவது நேரத்தில் போனாருந்தால் அவருக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை அப்புறம் ஆடு குர்பானி கொடுத்த நன்மை ஒரு முட்டை கோழி குர்பானி கொடுத்த நன்மை இப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரசூல் செல்ல ஆலோசனை முட்டை குர்பானி கொடுத்ததெல்லாம் அவங்க சொல்றது இதெல்லாம் நன்மையை பதிவு செஞ்சிகிட்டே இருப்பாங்க இப்ப இதாக ஹரஜல் இமாமும் இமாம் வெளியே வந்து தொழுகைக்கு வந்து ஒரு மெம்பரில் ஏறிட்டார்னு சொன்னால் ஹல்லரத்தில் மலாக்கிறது எஸ்தமதி திக்கிற மலக்குகளும் அந்த திக்கிறை உரையை கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் எழுத மாட்டாங்க அந்த எதை எழுத மாட்டாங்க ஜும்மா தொழுதாரி என்பதை எழுதுறதல்ல இது முதல்ல வந்தால் அதுக்கு ஒரு கிரேட் இருக்குல்ல அதை பதிவு செஞ்சுட்டே இருப்பாங்க எது வரைக்கும் செய்வாங்கன்னு கேட்டால் வாங்கு சொல்ற வரைக்கும் பாங்கு சொன்ன மெம்பரில் ஏறணுன்னு வாங்கு சொல்லுவாங்க வாங்கு சொல்ற வரைக்கும் எழுதிக்கிட்டே இருப்பாங்க வாங்க சொல்லோன்னே இமாம் வந்து உரை நிகழ்த்த ஆரம்பிச்சுருவார் மழக்குமார்கள் வானவர்கள் அதை பதிவு செய்ய மாட்டாங்க மூடிடுவாங்க இருக்குது அப்போ நம்ம போறது வந்து முன்னாடியே போகலாம் போகணும் சிறப்பு ஆனால் முன்னாடியே போகாமல் உதாரணமாக வந்து ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு சும்மான்னு வைங்களேன் பன்னெண்டு மணிக்கு வாங்க சொல்கிறாங்க நீங்கள் பத்துக்கும் போகலாம் பத்தரைக்கும் போகலாம் பதினொன்றுக்கும் போகலாம் பதினொன்றரைக்கு போகலாம் பன்னெண்டு முப்பதுக்கு போகலாம் பன்னெண்டுக்கு மேலே போகாமல் இருக்கக்கூடாது கடைசி எல்லை எதையும் வாங்க சொல்கிறது கணக்கு வாங்கு சொல்லிவிட்டால் கண்டிப்பாக போய் ஆகணும் வாங்கு சொல்றதுக்கு முன்னாடி சிறப்பை நாடி போகணும் சிறப்பை நா நம்ம கூடுதல் சிறப்பு அடைஞ்சிக்கிடுவோம் வாங்க சொன்னோன்னா நல்லா வர சொல்லி கட்டளை இட் இருக்கிறான் ஆனால் முன்னாடி போனா சிறப்பு என்று நபிகள் நாங்க சொல்லியிருக்கிறாங்க அந்த சிறப்பை அடைந்து கொள்ளும்னு நினைத்தீர்களே ஆனால் முன்னாடி போங்க வாங்கு சொன்னோன்னா வாங்கினா ஒரு பாங்குதான் இஸ்லாத்துல ஜும்மா அவங்க ரெண்டு பாங்கு கிடையாது அந்த ஒரு பாங்கு எது மெம்பர்ல இமாம ஏறி உட்கார்வா அப்ப சொல்ற தான் முதல் பாங்கு பின்னாடி பிற்காலத்தில் உண்டாக்கிட்டாங்க நபி காலத்தில் இருக்கவே இல்லை ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு சொல்கிறாங்களே இந்த ரெண்டு பாங்கு சொல்கிற ஒரு பழக்கம் நபிகள் காலத்தில் அபுபக்கர் காலத்துல காலத்தில் உமர் காலத்துல இருக்கவே இல்லை உஸ்மான் இல்லாத காலத்தில் நினைச்சாங்கன்னா மக்கள்லாம் உடனே இன்னொரு பாங்கு கடத்தரில் போய் அழிவு செய்யாங்க பள்ளியாசலில் செய்யலை எல்லாம் காலம் அப்பா அது அழிவுச்சாங்கன்னு வருது நமக்கு அது ஆதாரம் ஆகாது நமக்கு நபிகள் நாயங்காலத்துலையும் ஒரு பாங்கு தான் எப்போ ஒரு பாங்கு சொல்லுவாங்கன்னா இமா மெம்பரில் ஏறி உட்காந்த உடனே பாங்கு சொல்லுவாங்க முடிஞ்ச உடனே உரைய ஆரம்பிச்சிடும் அந்த அந்த தான் கணக்கு பாங்கு முதல் பாங்கு கணக்கு கிடையாது அந்த இரண்டாவது பாங்கு தான் பாங்கு அதான் இமாம் பயான் பண்ணுவதற்கு முன்னாடி சொல்கிறாங்கல்ல அதான் பாங்கு அந்த பாங்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் போயிடணும் அந்த பாங்கு சத்தம் கேட்டுவிட்டால் இந்த முதல் பாங்கு சொல்றாங்கல்ல அதுக்கெல்லாம் நீ வியாபாரத்தை தனிப்பாட்டை தேவையில்லை உதாரணமா பன்னெண்டு மணிக்கு அந்த இமாமு மெம்பர்ல ஏறி ஒரு பாங்கு சொல்றாங்க அதான் ஒரிஜினல் பாங்கு பதினொன்னுக்க ஒரு பாங்கை சொல்றாங்க வைங்க இந்த பாங்குக்கு இந்த வசனத்தை கட்டுப்படுத்தாது சொல்ற நேரத்தில் சொன்னா தான் அது பாங்காயிருக்கு லோகர் பாங்கு மத்தியானம் பத்து மணிக்கு ஒருத்தன் பாங்க சொன்னாடா பத்து மணிக்கு தொழுதுருவோமா உரிய நேரம் வந்து சொன்னா தான் அது பாங்காயிருக்க முடியும் அப்போ இவர்கள் பாங்க சொல்லணும்னு ஓடுறதுக்கு அர்த்தம் என்னென்னு கேட்டால் பாங்கை எப்போ சொல்லணுமோ அப்போ சொல்லும் போது அர்த்தம் அப்போ நீங்கள் இருக்கிறீங்க சொன்ன ஜமாத பள்ளி இருக்கு மதுகோ பள்ளி இருக்கிறது அவங்க வந்து ஒன்றரை மணிக்கு சும்மான்னு போட்டிருப்பாங்க இம்மா அவ்வளோ பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு இம்மா மெம்பரில் ஏறுவாரு அப்போ ஒரு பாங்கு பன்னெண்டு மணிக்கே பதினொன்றரை மணிக்கே இன்னொரு பாங்க முத பாங்க சொல்லி விடுவாங்க அதை சொன்னோன்னே வியாபாரத்தை முடிக்கலாம் போக தேவையில்லை இந்த இரண்டாவது பாங்கு தான் கணக்கு அந்த பாங்கு உங்களுக்கு கேட்டுச்சின்னு சொன்னால் கேட்குற டைம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் அது டைம் உனக்கு தெரியும் தெரிஞ்சவொன்னே கடையை மூடிக்கணும் வியாபாரம் பண்ணக்கூடாது அதுலேருந்து தொழுக முடிகிற வரைக்கும் பள்ளிவாசலுக்கும் போகணும் கடையை மூடிவிட வேண்டும் இது மார்க்கத்தின் சட்டம் அப்போ தான் போகணும் இல்லை அதுக்குள்ளே போய்விட வேண்டும் அதான் அதுக்கு அர்த்தம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு